மலையக மக்கள் பாராளுமன்றத்திற்கு முட்டாள்களை அனுப்பி வைத்துள்ளார்கள். ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி. மன்னாறு காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிரான போராட்டம் நிறைவு. ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு ஆதரவு. ஃபீல்ட் மார்ஷல் பொன்சேகா பகிரங்கம். ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் செலவுகளை வெளியிட்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிச. 50 கோடி ரூபாய் பெறுமதியான சொகுசு வீட்டில் வசிக்கும் பிரதி அமைச்சர் சமிந்த விஜயசிறை குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சிகளின் பேரணி குறித்து சுமந்திரனுடன் நாமல் சந்திப்பு. 2026 பாதீடு தோட்ட தொழிலாளர்களின் ஊதிய உயர்வுக்காகவே ஆதரவு. பாலைவனமாக மாறப்போகும் யாழ்ப்பாணம். ராமலிங்கம் சந்திரசேகர் எச்சரிக்கை. 30 கோடியை சேமித்த ஜனாதிபதி அனுர ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. டின்மீன்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயம். தமிழ்நாடு கொந்தளித்தாலும் இலங்கை தமிழர்களுக்கு விடிவு கிடைக்காது. திருமாவளவன் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா? விமல் விளக்கம். மஹிந்தவுக்கு சொந்தமான வீடு சபையில் வெளிப்படுத்திய அமைச்சர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்படும் மக்கள் பேரணி குறித்து அறிவிப்பதற்காக srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனை சந்தித்துள்ளார். இன்று காலை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது கருத்து தெரிவித்த எம்.ஏ. சுமந்திரன் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவது அத்தியாவசியமான விடயம் என்று கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களை வலுப்படுத்துவதற்காக அரசியலமைப்புக்கு அமைய இந்த தேர்தல்களை நடத்துவது அத்தியாவசியம் என்றும் அவர் அங்கு வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச எதிர்க்கட்சியின் பிரதான கட்சிகளில் ஒன்றான இலங்கை தமிழரசு கட்சிக்கு இந்த பேரணி குறித்து அறிவிப்பது அத்தியாவசியமான விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் உள்ள இளைஞர்களின் வெளிநாட்டு புலம்பெயர்வினால் யாழ்ப்பாணம் பாலைவனம் போன்று காட்சியளிக்கும் நிலைக்கு தள்ளப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறுவது அதிகரித்துள்ள நிலையில் பிறப்பு வீதமும் குறைவடைந்துள்ளதால் அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனை, வாழ்வெட்டு கலாச்சாரம் போன்ற குற்றச் செயல்களால் இளைஞர்களும் படித்த சமூகமும் வடக்கை விட்டு வெளியேறும் நிலை உருவாகி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் மாபியாக்களின் காரணத்தினால் அங்கிருக்கின்ற மக்கள் தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு பல சவால்களை எதிர்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் இவ்வாறான சவால்களுக்கு மத்தியில் மக்களை பாதுகாப்பதற்காக அந்த பிரதேசங்களை துரித அபிவிருத்தியை நோக்கி நகர்த்த வேண்டும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தினார்.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நிலை வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பில் தோட்ட தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கும் என்பதனாலேயே தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசுக்கு ஆதரவாக வாக்களித்தது. ஆனால் வாக்குறுதி அளிக்கப்பட்டபடி ஊதியம் அதிகரிக்கப்படாவிட்டால் அதையும் எதிர்ப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் நுவரெலியாவில் தெரிவித்துள்ளார். மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் இன்று நுவரெலியாவில் உள்ள தனது அலுவலகத்தில் நடத்திய சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பொதுமக்கள் மற்றும் தோட்ட தொழிலாளர்களின் நலனுக்காக தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற வகையில் 2026 வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பிற்கு ஆதரவாக வாக்களித்தோம். இந்த வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு 400 சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதற்காகவே நாங்கள் ஆதரவாக வாக்களித்தோம். தற்போதைய அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி ஊதியத்தை அதிகரிக்கவில்லை என்றால் தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. கட்சி அல்லது எதிர்க்கட்சியை பொருட்படுத்தாமல் அரசாங்கம் கொண்டு வந்த நல்ல திட்டங்களை நாங்கள் ஆதரிக்கின்றோம். பொதுமக்களின் சார்பாக அரசாங்கம் முன்வைக்கும் எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் நாங்கள் ஒருபோதும் எதிர்க்க மாட்டோம். பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் இடத்தில் நாங்கள் எப்போதும் நிற்போம். வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததால் அரசாங்கத்தின் பக்கம் மாறுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தி எம் மீது எந்த வெறுப்பும் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் ரீதியாக முன்னேறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது என்றார். மன்னாரில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த காற்றாலை மின்திட்டம் மற்றும் கனிம மணல் அகழ்வுக்கு எதிரான போராட்டம் 105வது நாளான இன்றைய தினம் மாலை நிறைவுக்கு வந்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்கஸ் அடிகளார் இன்றைய தினம் மாலை போராட்ட களத்தில் விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்தார். இதன்போது மன்னார் மறை மாவட்ட ஆயர் மேதகு எஸ் ஞானபிரகாசகம் ஆண்டகை கலந்து கொண்டதோடு போராட்ட களத்தில் அங்கம் வகித்தவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அருட்தந்தை எஸ் மாக்கஸ் அடிகளார் கருத்து தெரிவிக்கையில்,
மன்னார் மாவட்டத்தில் எங்களுடைய மக்களையும் மக்களுடைய வளங்களையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்வையும் பாதுகாக்கும் நோக்கோடு எங்களுடைய சாத்விக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு 105வது நாள் இன்று கடக்கின்றது. இந்த 105வது நாளிலே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியினுடைய அமைச்சரவை முடிவை நாங்கள் சற்று பரிசீலனைக்கு உட்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். அத்தோடு எங்களுடைய போராட்டமானது எதற்கெதற்காக வைக்கப்பட்டதோ அந்த கோரிக்கைகள் அரசினால் கேட்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எங்களுடைய மிக கண்டிப்பான மிகவும் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அனுமதியும் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே கனியமண் அகழ்வுக்கு வழங்கப்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் அதாவது தீவில் எடுக்கப்படுகின்ற மணல் இந்த தீவை விட்டு வெளியே கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்ய வேண்டும் என்றும், செல்லுகின்ற அனைத்து வாகனங்களும் காவல்துறையினாலே அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வாகனங்கள் உரிய அனுமதிகள் பெற்றிருக்கின்றதா, அது என்ன மண் என்று அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி தகவலை உரிய அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்வதுன்னு சொன்னால், இந்த விதமான மண் அகழ்வுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காத நம்பிக்கையோடு தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்துகிறோம். வெகு விரைவில் அரசாங்கம் அமைச்சரவை முடிவை எடுத்து ஒரு தேசிய கொள்கையாக அதை அறிவிக்கும் என்ற நோக்கோடு நாங்கள் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறோம். ஆகவே இந்த எதிர்வருகின்ற காலத்தில் எல்லா நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொள்வதற்காக எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவை எங்களுடைய அரசு அதிபர் தலைமையில் உடனடியாக அமைத்து அந்த குழுவினுடைய கண்காணிப்பின் கீழ் எல்லா விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பது மிகவும் சிறந்ததாக அமையும் என்பதை இந்த போராட்ட குழுவின் சார்பிலும் இந்த போராட்ட களத்திலிருந்து எங்களுடைய மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு சார்பிலும் நான் கேட்டு நிற்கின்றேன். ஆகவே எங்களுடைய மக்கள் அழிவுறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அது எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதிக்கு தெரியும். அதற்கான நல்ல முடிவுகளை எடுப்பார் நம்பிக்கையோடு இந்த வேளையில் இந்த நேரத்தில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கின்றோம்.
அனுர அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபோதும் பதவிகளை பெற்றுக்கொள்ள மாட்டேன் என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு தனது ஆதரவு வழங்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், இந்த நாட்டை நாசமாக்கியதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் ஒன்று கூடுகின்றனர். இந்த தரப்பை நம்புவதற்கு நாட்டு மக்கள் தயாராக இல்லை. இந்த நாட்டை குறித்த தரப்பினரை மாறி மாறி ஆட்சி செய்தனர். அந்த காலப்பகுதியில் இவர்களால் நாட்டை கட்டி எழுப்ப முடியவில்லை. இவர்கள் இனி என்ன செய்ய போகின்றனர் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியபூர்வ வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்ட நிதித்தொகை தொடர்பான விவரங்களை அரசாங்க கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச வெளிப்படுத்தியுள்ளார். இன்று பாராளுமன்ற விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி இதுவரையில் 8 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த 8 பயணங்களுக்காகவும் ஜனாதிபதி 14.9 மில்லியன் ரூபாவை செலவழித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 15 தொடக்கம் 17ஆம் தேதிகளுக்கு இடைப்பட்ட இந்திய பயணத்திற்கான செலவு 1.2 மில்லியன் ரூபாய். 2025 ஜனவரி மாதம் 14ஆம் தேதியன்று சீன பயணத்திற்கான செலவு 0.8 மில்லியன் ரூபாய். 2025 பிப்ரவரி மாதம் 10 தொடக்கம் 13ஆம் தேதிகளில் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கான பயணத்திற்கான செலவு 0.5 மில்லியன் ரூபாய். 2025 மே மாதம் 4 தொடக்கம் 6ஆம் தேதி வரையிலான வியட்நாம் பயணத்திற்கான செலவு 1.9 மில்லியன் ரூபாய். 2025 ஜூன் மாதம் 11 தொடக்கம் 13ஆம் தேதிகளில் மேற்கொண்ட ஜெர்மனி பயணத்திற்கான செலவு 4.0 மில்லியன் ரூபாய். 2025 ஜூன் 28, 30ஆம் தேதிகளில் மாலைதீவு பயணத்திற்கான செலவு 0.7 மில்லியன் ரூபாய். செப்டம்பர் மாதம் 23 தொடக்கம் 26ஆம் தேதிகளில் ஐக்கிய நாடுகள் சபை அமர்வுக்கான அமெரிக்க பயணத்திற்கும் அதனைத் தொடர்ந்து ஜப்பானுக்கும் 5.5 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை இன்றைய தினம் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசின் பிரதி அமைச்சர் ஒருவர் கொழும்பில் 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கின்றார் என்றும் அதை அவருக்கு யார் நன்கொடையாக அளித்தார்கள் என்றும் எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளனர். வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ ஆளும் கட்சியின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து உரையாற்றுகையிலேயே மேற்படி கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது அவர் மேலும் உரையாற்றுகையில், நீதிமன்ற வழக்குகளுக்காக இந்த பிரதியமைச்சரை JVP தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இந்த பிரதியமைச்சர் இந்த அடுக்குமாடி குடியிருப்பை எப்படி வாங்கினார்? அவருக்கு அடுக்குமாடி குடியிருப்பை யார் கொடுத்தார்கள்? அர்ஜுன் அலோசியஸ் அவருக்கு அடுக்குமாடி குடியிருப்பை கொடுத்தாரா அல்லது அர்ஜுன் அலோசியஸ் போன்ற பணக்கார நண்பரிடமிருந்து வந்ததா? இந்த அரசில் மற்றொரு உயரதிகாரி ஒருவர் அடிக்கடி கமிஷன் தேடுகின்றார். சட்டவிரோத கொள்கலன்களை அகற்றுவதில் ஈடுபட்டுள்ள மற்றொரு அமைச்சர் இருக்கின்றார். கப்பல் போக்குவரத்து என்ற தலைப்பு அவரிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அது அவரை நிரபராதியாக்கியது. ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இனி பத்திர ஊழல், சர்க்கரை ஊழல் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஊழல் பற்றி பேச முடியாது. இதேவேளை இந்த அரசில் உள்ள சில அமைச்சர்கள் சில பாதாள உலக குழு நபர்களை சார்ந்திருக்கின்றனர். ஆனால் அவர்கள் சுதந்திரமாக நடமாட மற்றவர்கள் கைது செய்யப்படுகின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மலையக மக்கள் முட்டாள்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார்களா என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இன்றைய தினம் வரவு செலவு திட்ட உரையிலே உண்மையாகவே நேற்றைய தினம் நான் வாக்களித்திருந்தது வந்து எதிராக, போன தடவை போன வருடம் நான் இவர்களுக்கு சார்பாக வாக்களித்திருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த தடவை நான் எதிராக வாக்களித்தேன். அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்றால், நீங்கள் சொன்ன மாபெரும் பொய்கள், இதுவரை காலமுமே நீங்கள் மாபெரும் சொன்ன பொய்கள். முக்கியமான பிரச்சனை, எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிப்பீர்கள் என்று சொன்னீர்கள். நீங்களும் ஒரு போராட்ட குழு, எங்கோ எங்களுடைய அரசியல் பிடிஏ எடுப்போம் என்று சொன்னீர்கள், பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்று சொன்னீர்கள். எங்கே எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டம்? இப்போ என்னுடைய கவலை என்னென்றால், மாகாண சபை எலெக்ஷனை வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். மாகாண சபைக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கிறது. ராமநாதர் அர்ச்சுனாக்கு எதிராக, ஒரு தனி மனிதனுக்கு எதிராக மிகப்பெரிய அரசாங்கங்கள், முன்னாள் அரசாங்கங்கள் மாபெரும் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறது. சரி, அதுல தான் எங்களுடைய மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை நானும் நம்பினேன், என்னுடைய சமூகமும் நம்பியது. ஆனால் காலம் போக போகத்தான் தெரியுது, 96ஆம் ஆண்டு செம்மணி, இந்த எந்த செம்மணியை நீங்கள் தோண்டிவிட்டு, எந்த செம்மணியை இப்போது மூடிவிட்டு மழை காலங்களிலே நீங்கள் அவற்றை மூடி வைத்திருக்கிறீங்களோ அதே செம்மணியை 96ஆம் ஆண்டு இளஞ்செழியன் அவர்களால் தோண்டி இருக்க முடியும். ஆனால் GL பீரிசனுடைய மாணவன், ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய மாணவன் மஹிந்த ராஜபக்சவுடைய சந்திரிகாவினுடைய தோழன் என்ன செய்தார் என்றால் புல்டோசர் மண் போட்டு மூடினாராம். நான் அரசியலுக்கு வந்து இப்போதுதான் எனக்கு தெரியும். மிகப்பெரிய கவலையோடு நான் அந்த விடயத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதைவிட வடக்கு மாகாணத்திலே வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறார்கள். 1 2 இல்லை, 3000 5000 வேலையில்லா பட்டதாரிகள். நானும் ஒரு பட்டதாரி, எனக்கு அந்த வழி தெரியும். நீங்கள் என்ன வேலை இல்லாமல் பண்ணினீங்க? ஆனால் நான் இன்று பாராளுமன்றத்தில் நிற்கிறேன். 3000 பேருக்கும் பாராளுமன்றம் வர முடியாது. அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய கனவு, அவர்கள் கேம்பஸிலே படிக்கும் போது ஒரு நாள் நான் வேலைக்கு போவேன் என்ற ஒரு ஆசையில தான் அவர்கள் படித்திருப்பார்கள். ஆனால் அந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு இன்று வரை ஒரு வேலை கொடுக்கவில்லை நீங்கள். மீனவர் பிரச்சனை, வடக்கு மாகாணத்தின் மீனவர் பிரச்சனை நான் சொல்லவே தேவையில்லை. இங்கே இருப்பவர்களுடைய வேலைகள் மீன்பிடி சம்பந்தமாக வடக்கு மாகாணத்திலே நீங்கள் அனுப்பி வைத்திருப்பவர்களுடைய வேலைகள் 10 கிலோ வேண்டுவது, 5 கிலோ வேண்டுவது, 2 கிலோ வேண்டுவது, காருக்கு வை என்பது எவ்வளவு கேவலமான வேலைகளை செய்கிறார் என்று நீங்கள் நன்றாக தெரியும். வாரன் பிரச்சனைக்கு என்னது 200 ரூபாய் கூட்டுறீங்களாம் மலையக மக்களுக்கு. இவன் என்ன வடக்கு மாகாணத்தில் இருந்து கொண்டு பணம் கொட்ட திடீரென்று வந்து மத்திய மலைநாட்டை பற்றி கதைக்கிறார். நீங்கள் போய் பாருங்கள், பேராசிரியர் அருணாசலம் என்ற போய் போய் நீங்க இருக்கிறீங்க கனபேர் 14 புத்தகம் என்னுடைய மாமனார் எழுதியிருக்கிறார். மலையக இலக்கியம் மட்டுக்கு மட்டும் 14 சாகித்ய ரத்னா விருது 5-6 வருடங்களுக்கு ஒரு நிலையியல் பேராசிரியர் பேராதனை கேம்பஸ்ல எனக்கு கதைக்கிறதுக்கு உரிமை இருக்கு, அதெல்லாம் வேண்டாம். சரி, நான் அதையும் விடுறேன். மாமா எழுதின புத்தகம் தானே. 2006ஆம் ஆண்டு நான் என்னுடைய சொந்த பைக்கில் ட்ரெயின்ல நின்று கொண்டு போய் ஹட்டன்ல படிப்பிச்சேன். ஹட்டன்ல நீங்க எங்க சொல்ல போறீங்க? என்ன ஹைலாண்ட்ஸ் காலேஜா அல்லது பொஸ்கோவா அல்லது வந்து நோவூட்டா மஸ்கலியாவா? எல்லாம் என்னுடைய பாதம் பட்ட இடம். பிரச்சனைக்கு வாரன். அங்கதான் மலையத்திலே என்னுடைய காதலும் இருந்தது, மலையத்திலே என்னுடைய வாழ்க்கையும் இருந்தது. நான் பிரச்சனைக்கு வாரன். 200 ரூபா கொடுக்குறீர்கள், அதுல கொடுக்குற ஒரு ஆள், இதுல மட்டாக்கள் சண்டை பிடிக்கிறீர்கள் 200 ரூபா 200 ரூபாண்டு. நீங்க போட்டிருக்கிற பிச்சைடாப்பா 140 ரூபா 160 ரூபா ஒரு ரூபா பான் 40 ரூபாய் மிச்சக்கு 2 வாழைப்பழம் தாங்க கொண்டால் கடைக்காரன் அடியில அழியின பிள்ளைங்க தான் தருவான். அந்த ஒரு வாழைப்பழத்தை ஒரு பானையும் 2 வாழைப்பழத்தையும் கொண்டு ஒரு 10 பேர் உள்ள குடும்பம் எப்படி சாப்பிட முடியும்? அதிலே இவர்கள் பிழையாக கொடுத்து விட்டு ரோஹிணி குமாரியினுடைய கதையை மாறாக திரும்பிப்படுத்தி எதிர்கட்சி வந்து போராடுகிறதாம். என்றோ ஒரு நாள் நான் மலையகம் வருவேன். நான் இந்த மலையக அரசியல் எல்லாம் செய்ய ஆசை இல்லை. ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பியிருக்கிறது. மலையக மக்கள் முட்டாள்களை பாராளுமன்ற தன்னுடைய இனத்திற்காக 176 வருடங்களாக இன்று வரைக்கும் தங்களுடைய இனத்தாக அந்த அட்டை இறத்தி குடிஞ்சு கொண்டிருக்கிறது. ஒரு அட்டை கடித்தால் அதனுடைய வெளி. நான் மலையத்தில் வாழ்ந்தவன். ஹட்டன்ல போய் கேளுங்கள் நீங்கள் டன்பார்ல நான் எப்படி வாழ்ந்தனான் என்று. ஆனால் இன்று வரைக்கும் உங்களுடைய ஒருவர் அந்த மக்களுக்காக போராடவில்லை. என்றோ ஒரு நாள் நான் மலையத்திலே நிற்பேன். ஆனால் நிற்கிற நாட்கள்ல இதுல நிற்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த பக்கம் இருக்க மாட்டேங்கிறார். நான் ஒரு இனத்துக்காக போராடுகின்ற, இனத்துக்காக போராடியவனை பார்த்து வளர்ந்தவன் நான். சரி, அதையும் விடுவோம். அது பிறகு பார்ப்போம். பலாலியை விஸ்தரிக்க போறேன். நீங்கள் என்னுடைய இனம், என்னுடைய மக்கள் குடிசைகளிலே வாழ்கிறார்கள் பலாலியில. எவ்வளவு பொய்யடா சொல்றீங்கள். ஒவ்வொரு முறையும் வந்து 3000 மில்லியன், 300 மில்லியன், 500 மில்லியன், 1000 மில்லியன். அங்கே ஆமிக்காரன் பெருந்தோட்டம் வச்சுக்கொண்டு அதுக்குள்ள தென்னையை வச்சுக்கொண்டு வளர்த்து கொண்டிருக்கிறான். இங்க முட்டாள்கள் மாதிரி அதை ஏமாற்றுகின்ற ஒரு கொஞ்சம் பேரும் இங்கே இருக்கிறோம். இவர்களோட அடிக்கிற டீல் ஏன் பலாலி காணியை உங்களால் விடுவிக்க முடியாது? சரி, அதை விடுவோம். தையிட்டி விகார நானே சொன்னான் உடைக்க வேண்டாம், அதுக்கு நஷ்ட விட்டு கொடுங்க. நின்ற வரைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார நாயக்க ஏதாவது செய்திருக்கிறாராண்டா? இல்லை. பார் பர்மிட் நான் கதைக்கவே விருப்பம் இல்லை. கிளிநொச்சியில முழு இடங்களுமே பார் பர்மிட் இருக்கிறது. இன்று கூட அந்த பேரை, அதாவது பார் பர்மிட் வேண்டி கொடுத்தவருடைய பேரை சொல்வதற்கு வெட்கப்படுகிறது. நலிந்த ஜயதிஸ்ஸ மந்திரித்துமா அதை வெட்கப்படுகிறார். முடிந்தால் பேரை சொல்லுங்க, அலார் பார் பர்மிட். இலங்கையிலே அதிகுறைந்த வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி. ஆனால் என்ன நடக்கிறது? அங்கே கொண்டே 11 பாரை அடுக்கி இருக்கிறார்கள் A9 ரோட்ல. உங்களுக்கு ஒரு முதுகெலும்பு இருந்தால் ரணிலுடைய ஆட்சி காலத்தில் அந்த பார் பர்மிட்டை கொடுத்த வேண்டிய தயவு செய்து சொல்ல முடியுமாங்களா? உங்களுக்கு அரசியல் நாளைக்கு உங்களோட மீட்டிங், தமிழரசு கட்சி நாளைக்கு உங்களோட மீட்டிங். ஆகவே நீங்கள் அந்த விடயங்களை ஒரு நாளுமே வெளியே சொல்ல மாட்டீங்க. சரி, விஷயத்துக்கு வரும். சுதேச வைத்தியத்துறை 2000 இப்போதுதான் அவர்களுடன் கேட்டு கதைக்கேன். சுதேச வைத்தியத்துறை யுனானி சித்த வைத்தியத்துறை மாணவர்கள் இப்போது ஒரு ஆசிரியராக கூட வேலை செய்ய முடியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2009 பாஸ் அவுட் பண்ணவர்களுக்கு இந்த வரைக்கும் வேலை இல்லை. 2016 தான் கடைசியாக இன்டர்ன் கொடுத்திருக்கிறீர்கள். உங்களால இயலாதண்டா சொல்லுங்கடா. ராமநாதன் அர்ச்சுனா வடக்கு மாகாண சபையில நான் செய்து காட்டுறேன் வடக்கு மாகாண சபையை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுறேன், சிங்கள இனத்தை நம்பி வாழ்வதற்கு நாங்கள் தயாராகவில்லை. ஏனென்றால் நீங்க பிச்சையை போடுவீங்க, அதுக்கப்புறம் அந்த பிச்சையை பாவிக்க மாட்டீங்க, அதுக்கு கொஞ்சம் கரடி குட்டி அனுப்புவீங்க யாழ்ப்பாணத்துக்கு. அந்த கரடிகளுக்கு எந்த இப்போ எங்க இருந்து காசு வருதுன்னு தெரியாது, எங்க காசு போட்டு தெரியாது. இப்ப பின்னுக்கு கழித்து போட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார், ஏன் டாக்டர் எதிராக வாக்களித்து நிற்கிறேன்? நான் சொன்னேன், போன முறை அனுப்பின காசு 5% கூட பாவிக்கவில்லை என்று. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னண்டா, அப்ப இந்த வருஷம் பாவிக்கணும். அப்படித்தான் உங்களோட வாக்கிங் லைப்ரரிஸ், உங்களுடைய வாக்கிங் நடமாடும் நூலகங்கள் என்று நீங்க சொல்லுறதுக்கு இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டது அடுத்த வருடத்துக்கு பாவிக்க முடியாது என்று கூட உங்களுடைய ஆட்களுக்கு தெரியாது. சரி, அதை விட உங்களுடைய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாம்பழ தோட்டம் வைக்க போறார்கள். இந்த செம்மறியலுக்கு இதை தவிர வேற எனக்கு வார்த்தைகள் இல்லை. முட்டாள்களுக்கு மாம்பழ தோட்டம் வைக்க போறேன் என்று சொல்லி போய் டிசிசி மீட்டிங்ல அனுமதி கேட்கிற இந்த முட்டாள்களுக்கு எப்படி வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்ய முடியும்? அங்கே ஒரு கல் நடுறது, இங்கே ஒரு ஓட்டு டப்ப திறப்பது, அதான் அபிவிருத்தியா? இந்த உங்களுடைய ஏமாற்றங்களை நம்பித்தான் நான் இந்த விடயங்களிலே நான் யோசித்துக் கொண்டேன், இல்லை அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுவதில்லை என்று. மிகப்பெரிய கவலை. அதை விட உங்களுக்கு எத்தனை ஊழல் இதுவரைக்கும் வடக்கு மாகாணத்தில் இந்த ராமநாதன் அர்ச்சுனா நேரடியாக பேங்க் அக்கவுண்டுகளோட தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஊழல், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஊழல் 17 மில்லியன், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு 30 சொச்சம் மில்லியன், அதை விட பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு அப்படி நேர அக்கௌண்ட் நம்பரோட 38 மில்லியன் கொண்டு வந்து போட்டு இந்த வரைக்கும் நீங்க என்ன செய்றீங்க? ஓ நாங்க தேடுறோம், ஓ நாங்க பார்க்கிறோம். உங்களுடைய இந்த இதால தான் உங்களுடைய அரசாங்கம் நாசமாக போகிறது. நீங்கள் சொன்னது முழு பொய். நீங்கள் என்ன சொன்னீங்க தமிழ்ல? நான் உங்களுடைய அதாவது இலங்கை முழுவதுமான அரசியலை தமிழ்ல கதைக்க விரும்பவில்லை, நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன். அதை விட இந்த டிசிசி மீட்டிங் நடத்துகிறீர்கள். டிசிசி மீட்டிங் நடத்துபவர்களுக்கு அறிவென்ற சாமான இல்லை. ஆனால் நடக்கும் லைப்ரரிகள், அதாவது எங்களுடைய 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் நடக்கும் லைப்ரரி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த டிசிசி மீட்டிங் நடத்துகின்ற லைப்ரரிக்கு தெரியாது எவ்வாறு ஒரு டிசிசி மீட்டிங்கை நடத்துவது என்பது. சரி, அதையும் விடுவோம். சரி, மன்னார் புத்தளம் பாதை நேர விடயத்துக்கு வருகிறேன். மன்னாரில் வாழ்கின்ற முஸ்லிம் சமூகம், நீங்க தான் சொல்றீங்களே நாங்கள் இனம் இல்லை, மதம் இல்லை, பிரச்சனை இல்லை, நாங்கள்லாம் ஒன்றா வாழ்கிறோம். மன்னார்ல வாழ்ற ஒரு முஸ்லிம் சகோதரர் தன்னுடைய புத்தளத்தில் இருக்கிற நண்பருடைய வீட்டுக்கு வர வேண்டுமா இருந்தால் அனுராதபுரம் வந்து கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் டிராவல் பண்ணி தான் வரணும். எவ்வளவு ஆக்சிடென்ட், எவ்வளவு ரோட்டுகள், எவ்வளவு பெட்ரோல் வீண் விரயம். அதுக்கு நீங்க சொல்றது உங்களுக்கு அரசியல். ரிசாத் பதியுதீன் போடப்பட்ட பாதை திறந்தால் மன்னார் மக்களுடைய வாக்குகள் முழுக்க ரிசாத் பதியுதீனுக்கு போயிடும் என்று அதையும் நம்பி ஒரு சில முஸ்லிம் மக்கள் உங்களை மாதிரியான அரசாங்கத்துக்கும் ஓட் போடுகிறார்கள் என்றால் தன்னுடைய இனத்தினுடைய 2 சமூகங்களை இணைக்கின்ற ஒரு காட்டு பாதையை கூட இந்த அரசாங்கத்தால் திறந்து விட முடியாது. நான் போனேன் யூரோப்புக்கு, பின்னாலே இருக்கிறாருங்க ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர், யூரோப்புக்கு போனேன் நான். அந்த யூரோப்பிலே ஒவ்வொரு ரயில்வே ட்ராக்குக்கும் ஃபென்ஸ் அடித்திருக்கிறார்கள். வெள்ளை, அதாவது வந்து ஃபென்ஸ் என்று சொன்னால் எல்லை போட்டி இருக்கிறார்கள். அங்கே ஒரு வனவிலங்குகளும் வந்து அந்த இடத்துல ஒன்றும் செய்யாது. நீங்கள் இதுவரை செய்யாத அநியாயமா இந்த நாட்டுக்கு அந்த பாதை போடப்பட்டதால வந்த சூழலியல் நாட்டம் மன்னார்ல கொண்டு 46 50 என்ன காற்றாலைகள் வைத்திருக்கிறீர்கள். அதால வராத பாதிப்பா இந்த பாதையால வரப்படுகிறதாகவே விடயத்துக்கு வருவோம். இந்த இண்டிஜினஸ் மெடிசின் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, அதாவது சுதேச வைத்தியர்களுக்கு சொல்ல வேண்டியது, என்றாவது ஒரு நாள் என் பேரில் ஒரு வடக்கு மாகாண சபை வருமாக இருந்தால் அன்று நான் கட்டுகிறேன் என்னுடைய வடக்கு மாகாணத்திலே பாதைகளை, என்னுடைய சகோதரங்கள் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய நண்பர்களை கொண்டு, எங்களுடைய புலம்பெயர் மக்களை கொண்டு நாங்கள் வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்கிறோம். ஆனால் மறுபடியும் அதே வரலாற்று பிழையை இந்த தமிழ் சமூகம் விடுமாக இருந்தால் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் அன்றுதான் கடைசியாக இருக்கும். அதன் பிறகு எந்த அரசியலை நான் நினைக்க மாட்டேன். நான் என்னுடைய மாகாண சபைக்கான உங்களுக்கு உறுதிமொழி. ஹரி.
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் டின்மீன் வகைகளுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி 425 கிராம் நிறையுடைய டூனா டின்மீனின் அதிகபட்ச சில்லறை விலை 309 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 425 கிராம் நிறையுடைய மெக்ரல் டின்மீன் 409 ரூபாவாகவும் 425 கிராம் நிறையுடைய ஜக் மெக்ரல் டின்மீன் 560 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 29 ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமித்து அவர்களுக்கு எரிபொருள் கொடுப்பனவுகள், சம்பளம், ஏனைய அனைத்து வசதிகள் மற்றும் வாகன வசதிகளையும் வழங்கியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வெளிப்படுத்தியுள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு மீதான இன்றைய விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மேலும் உரையாற்றியவர், எங்கள் ஜனாதிபதி 5 ஆலோசகர்களை மட்டுமே நியமித்துள்ளார். அவர்கள் அனைவரும் தன்னார்வத்துடன் பணியாற்றுகிறார்கள். அப்படித்தான் அவர் சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். ஜனாதிபதியின் செலவுகளிலிருந்து அனைத்து தேவையற்ற செலவுகளும் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி செலவினத்திலிருந்து 30 கோடி ரூபாவை சேமித்துள்ளார். 39 பேருக்கு பதிலாக 5 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் தன்னார்வத்துடன் பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் அடையாளமாக இதை சொல்ல விரும்புகிறேன். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருந்த 29 ஒருங்கிணைப்பு செயலாளர்களுக்கும் மில்லியன் கணக்கான ரூபாய் செலவிடப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கொந்தளித்தாலும் இலங்கை தமிழர்களுக்கு விடிவு கிடைக்காது என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான திருமாவளவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். எனினும் இலங்கையில் தமிழ் மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க நினைத்தால் அது இந்தியாவால் மட்டுமே சாத்தியமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புலிகளின் தலைவருடைய போராட்டம் தன்னை பொது வாழ்வியலுக்கு கொண்டு வந்ததாக அவர் குறிப்பிட்டார். ஈழத் தமிழர்களுடைய அரசியல் வெறுமனே தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே நம்பியிருக்கக்கூடாது என்ற கருத்தை ஆணித்தரமாக கூற விரும்புவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ் மக்களின் விடுதலை போராட்டம் முடிவுக்கு வந்த பின்னர் பிரபாகரனுக்கு பின்னால் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய தலைவர் ஒருவரை இனம் காண முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். எனவே ஈழத் தமிழர்கள் ஒரு தலைமையில் ஒரு தேசமாக ஒன்றுபட்டு தமிழர் பிரச்சினையை கையாள வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மாகாண சபை தேர்தல் கட்டாயமாக நடத்தப்படும் என அவைத்தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான 6ஆம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் அந்த தேர்தலில் எதிர்க்கட்சி தோற்கடிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டு வருகிறது. நாங்கள் நிச்சயமாக தேர்தலை நடத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். நகர அபிவிருத்தி அதிகார சபை மூலம் ஆரம்பிக்கப்பட்ட வியத்புர வீட்டு தொகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடொன்று காணப்பட்டுள்ளதாக வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளிப்படுத்தியுள்ளார். இன்று வரவு செலவு திட்ட மூன்றாவது வாசிப்பு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது இவர் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த வீட்டில் பொரலஸ்கம பிரதேசத்தின் முன்னாள் மேயர் அருண பிரியசாந்த வசித்து வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நியமிக்கப்பட்ட வீட்டுத் தொகுதி அறங்காவலரின் அறிக்கைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகளில் வேறு சில வெளியாட்கள் வசித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு வியத்புர வீட்டுத் தொகுதியில் வீடுகளை கொண்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை அமைச்சர் வெளிப்படுத்தியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட 39 வீடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அறகலை போராட்டத்தின் போது வீடுகள் மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக 100 கோடிக்கும் அதிகமான இழப்பீடு பெற்றதாக கூறப்படும் 42 முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள தயாராகியுள்ளது. பொதுமக்கள் நிதி மற்றும் பொது சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததற்காக முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரியொருவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு வழங்கிய முறைப்பாடுகளின் அடிப்படையில் இது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்களான நிமல் லான்சா, ஜோன்சன் பெர்னாண்டோ, இந்திக அனுருத்த, மிலன் ஜெயதிலக, பிரசன்ன ரணவீர, துமிந்த திசாநாயக்க, கனக ஹேரத், அருந்திக பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, அலி சப்ரி ரஹீம், கோகிலா குணவர்த்தன, ஸ்ரீபால கமலத், WD Weerasinghe, DP Herath, Ramesh Pathirana, Wimalaweera Dissanayake, Geetha Kumarasinghe, Sampath Athukorala, Jayantha Hettigoda, Wimal Weerawansa, Kapila Nuwan Athukorala, Sita Arambepola, Sahan Pradeep, Janaka Bandara Tennakoon, Rohitha Abeygunawardena, Ashoka Priyantha, Chandima Weerakkody, Akila Ellawala, Channa Jayasumana, Priyankara Jayaratne, Janaka Tissa Kuttiarachchi, Saman Priya Herath, Shehan Semasinghe, Premnath C Dolawatta, Gunapala Ratnasekara, Keheliya Rambukwella, Shantha Bandara மற்றும் காலஞ்சென்ற காமினி லொக்குகே மற்றும் சனத் நிஷாந்த் ஆகியோர் உள்ளடங்களாக 42 பேர் தொடர்பாக தயாரிக்கப்பட்ட தனித்தனி விசாரணை கோப்புகள் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சட்டப்பிரிவுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான விசாரணை கோப்புகள் தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்பட்டு உண்மைகள் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டு உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த 5 பேர் கொண்ட கும்பல் ஒன்று நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வல்வெட்டித்துறை பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட கும்பல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் காங்கேசன்துறை பிரதேச குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது ஐவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து 1 கிலோ 51 கிராம் கேரள கஞ்சா, 20 கிராம் 620 மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருள், போதைப்பொருள் வலையமைப்பை பேணியதாக சந்தேகப்படும் 4 கையடக்க தொலைபேசிகள், போதைப்பொருள் விற்றதன் மூலம் பெறப்பட்ட 15,720 ரூபாய், போதைப்பொருளை விற்பனை செய்வதற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் என்பனவற்றை போலீசார் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட நபர்களை வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். கொள்ளுப்பட்டி பகுதியிலுள்ள ஒரு இரவு விடுதியில் பணிபுரியும் 3 ஊழியர்களுக்கு விசித்திரமான தண்டனை ஒன்றை பாதாள உலக கும்பல் ஒன்று வழங்கியுள்ளது. குறித்த பாதாள உலக கும்பலின் தலைவர் வல்லே சாரங்காவின் சகாக்கள் இவ்வாறு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது விடுதி ஊழியர்களின் தலைமுடியை முழுவதுமாக வெட்டி பின்னர் பெண்களின் ஆடைகளை அணிய வைத்து மாலை அணிவித்து அவர்களை நடனமாட கட்டாயப்படுத்தியுள்ளனர். இந்த மனிதாபிமானமற்ற தண்டனையை துபாயில் இருப்பதாக கூறப்படும் வல்லே சாரங்கா வீடியோ அழைப்பு மூலம் பார்த்துள்ளார். வல்லே சாரங்காவின் சீடர்கள் சிலர் விடுதிக்கு சென்ற போது ஏற்பட்ட சண்டைக்கு பழிவாங்கும் விதமாக 3 தொழிலாளர்களும் இந்த முறையில் தண்டிக்கப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த மோசமான செயலை செய்த குழு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.